எதுக்கு பணம் செல்லாது நீங்க? அப்புறம் ரெண்டாயிரம் செல்லும் நீங்க, இப்ப ரெண்டாயிரம் செல்லாதுங்கிறீங்க. இந்த நாட்டாம படத்துல தான் வரும் தீர்ப்பை மாற்றி சொல்லு, ஆ செல்லாது செல்லாது அப்படின்ற மாதிரி. இவங்களை மாதிரி ஒரு கொடுமைக்காரங்களை நீங்க உலக வரலாற்றை சந்திக்க முடியாது, சந்திக்க முடியாது. குஜராத்தில் இவர் ஆண்ட ஆட்சியில, நம்ம ஐயா Modi அவர்கள் ஆட்சி செய்த மாநிலத்துல ட்ரம்ப் வரும்போதுங்க குடிசைகள் இருக்குதுங்க, குடிசைகளை மறைக்க ஏழு அடியில மதில் சுவர் கட்டினாருங்க. நான் மட்டும்தான் சொன்னேன், அந்த ஏழு அடிக்கு மதில் சுவர் கட்டுற செங்கலை வச்சு அவனுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கலாம், நீங்க எதுக்கு குடிசையா வச்சிருக்கீங்கன்ட்டு. இதாங்க இவங்க டெவலப்பு. தாய்க்கு உடம்புக்கு முடியலங்க, தாய்க்கு உடம்புக்கு முடியல. ஒரு மகன் ஒரு தோள்பட்டையிலையும் இன்னொரு மகன் இன்னொரு தோள்பட்டையிலையும் ஒரு கட்டையை வச்சு நடுவால தொட்டியை கட்டி தூக்கிட்டு போகிறாங்க மருத்துவமனைக்கு. மூணு கிலோமீட்டர். ஒரு அவசர ஊர்தி இல்லைங்க. இறந்து போயிட்டாங்க மனைவி. தூக்கி வீட்டுக்கு கொண்டு போக காசு கொடுக்க ஆம்புலன்ஸ் காசு இல்லைங்க, ஆம்புலன்ஸ் வரமாட்டேங்குது, ஆம்புலன்ஸும் இல்லை. என்ன பண்ணுறது தெரியுங்க, சைக்கிள் பார் இருக்குல்ல, அதில் கட்டி தூக்கிட்டு போயிடான். இதெல்லாம் வளர்ச்சியில் வருது, இதெல்லாம் வளர்ச்சியில் வந்துடுது. இங்கே வளர்ச்சி எப்படி கட்டமைக்கப்படுதில்லை என் உடன் வந்தார்களே, நீங்கள் பட்டினி கிடந்து செத்து போனீங்கன்னா உங்களை கட்டையில் எரிக்காமல் கரண்ட்டில் எரிப்பார்கள்ல, கரண்ட்டில் எரிப்பது வளர்ச்சி. இது டெவலப். பிச்சைக்காரன் இருக்கான்ல, பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் கையேந்தி இப்படி பிச்சை கேட்டது போக இப்போலாம் கேஷ்லெஸ் எக்கனாமிக் வந்துருச்சுல, கேஷ்லெஸ் எக்கனாமி, கேஷ்லெஸ் பணமில்லா பரிவர்த்தனை, அதெல்லாம் வளர்ச்சியில் வருது. டெல்லியில் ஒரு அம்மா போய்கிட்டு இருக்கு, ஒரு பிச்சைக்காரன் சாலையில் நிறுத்தம் வருது இல்லை, டிரா அந்த நிறுத்தல் சிக்னலில் நிற்கிது அந்த அம்மா. இவன் போய் அப்படி தட்டுறான், பிச்சைக்காரன் ஒரு பை போட்டிருக்கான், கண்ணாடி இறக்குது அந்த அம்மா. அவன் கை கே ஹிந்தியில் கேட்குறான், எனக்கு ஏதாவது காசு கொடு, பிச்சை கொடு அப்படின்னு. அந்த அம்மா கேஷ் நகிகைங்குது, ஒன்லி கார்டு அப்படிங்குது. அவன் பையிலிருந்து ஒரு சோப் மிஷின் எடுக்கிறான். அந்த மிஷினில் நீ அட்டையை கிழிச்சு விடுன்றான். எப்படி இருக்கு பாரு, பிச்சைக்காரன் சுவைப்பு மிஷின் வச்சு பிச்சை எடுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டான். இதை வளர்ச்சி என்று இந்த அரசு கட்டமைக்குது, இந்த நாடு, ஐயா Modi யுடைய அரசு. உங்கள் பிள்ளை நான் தான் கேட்டேன், பிச்சைக்காரன் சோப்பு மிஷின் வச்சு எடுக்கிறதல்ல பிச்சைக்காரன் பிச்சை வளர்ச்சி, பிச்சைக்காரனே இல்லாத நாட்டை உருவாக்குவதுதான் வளர்ச்சி. என் அன்பு சொந்தங்களே, என் அருமை தாய் தம் தாய் தாய்மார்களே, தந்தையர்களே, என் உயிருக்கினிய உடன் பிறந்தார்களே, ஒன்றை கவனிங்கள். பாலுக்கலாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா என்றான் புரட்சியாளன் பகத்சிங் அவர்கள்.
இருபத்தி இரண்டு வயதிலே இந்த மண்ணின் விடுதலைக்காக மரணக்கயிற்றை வீரத்தோடு முத்தமிட்ட மகன் பகத்சிங். என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் அந்த புரட்சியாளனை வாசித்து நேசித்து சுவாசித்து வாழ வேண்டும். இருபத்தி ரெண்டு வயசில் உங்கள் எண்ணம் எப்படி இருக்கும்? இருபத்தி ரெண்டு வயசில் தேச விடுதலை என்ற புனித கனவோடு தன் மூச்சுக்காற்றை நிறுத்தி கொண்டவன். பதினோரு வயதில் காணாமல் போய்விடுகிறான். என் அன்பு உடன் பிறந்தார்களே, ஒரு சிறுவன் பள்ளிக்கூடத்தில் கூட படித்த நண்பர்களிடத்தில், பயிற்றுவித்த ஆசிரியர்களிடத்தெல்லாம் பெற்றோர்கள், அவன் உடன் பிறந்தவர்கள் அழைத்து அழைத்து பேசுகிறார்கள். அவன் எப்பவோ கிளம்பி விட்டானே, வரவில்லையா என்று. அவன் வரவில்லை. அவன் அன்பு தங்கை அண்ணனை காண என்று காணவில்லை என்று அழுது ஏங்குகிறான். அந்த சிறுவன் காணவில்லை. சில நாட்கள் கழித்து அந்த சிறுவன் வீட்டுக்கு வருகிறான். கையில் ஒரு கலயம். அந்த கலயத்திற்குள் மண், இரத்த நிறத்தில், சிவப்பு நிறத்தில் ரத்தம் தோய்ந்த மண், மேலே ஒரு துணியை போட்டு கட்டி வைத்திருக்கிறான். அந்த மண் ஜாலியன் வாலாபாக் எனும் இடத்திலே சென்ட்ரல் டயர் சுடச் சொல்லி உத்தரவிட்டதில் சுட்டு செத்த மக்கள் சிந்திய ரத்தத்தை, அந்த இரத்த கரை தோய்ந்த மண்ணை எடுத்து ஒரு கலயத்தில் கட்டி பதினோரு வயது சிறுவன் அதில் ஒரு துணியை போட்டு மூடி கொண்டு வந்தான். எல்லோரும் எல்லோரும் தேடி மகன் வந்தவன் கட்டி பிடித்து, தம்பி அண்ணன் தம்பியை கட்டி பிடித்து, அப்பா மகனை கட்டி பிடித்து, தாய் மகனை கட்டி பிடித்து அழுது விட்டு சென்று விட்டார்கள். தங்கை மட்டும் அண்ணா எங்கே போனாய் என்று கேட்டான். அந்த தங்கை கேட்டால் உடனே அன்னை விளக்கம் சொன்னான். இது ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்திலே நம் மக்கள் சிந்திய ரத்தம். தங்கையே ம கையில மண்ணை எடுத்துக்கிட்டு சொன்னான், இந்த ரத்தத்திற்கு வெள்ளையர்கள் ஒரு நாள் பதில் சொல்ல வேண்டும் என்று பதினோரு வயது மகன் சொன்னான். இன்னும் ஒரு பதினோரு வயது கழித்து இருபத்தி ரெண்டு வயதில் வயதில் வெள்ளையர்களை எதிர்த்து மரண கயிற்றை முத்தமிட்டான். உங்களுக்கு தெரியுமா என் உடன் பிறந்தார்களே, பகத்சிங்குக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டாயிற்று. மன்னிப்பு கடிதம் கொடுத்தால் அவன் விடுதலை செய்யப்படுவான் என்கிற நிலை. ஆளுநர் அறிவிக்கிறார், மன்னிப்பு கடிதம் கொடு பகத்சிங், உன்னை விடுதலை செய்கிறோம் என்று. அப்போது அவனுடைய நண்பர்கள் சுகதேவ, ராஜகுரு எல்லோரும் போய், பகத் நம்ம விடுதலை, நம்ம மன்னிப்பு கடிதம் எடுத்து விட்டு குளித்து விட்டு சென்று விடலாம் என்று, எல்லோரையும் போல வெளியில் நின்று போராடலாம் என்று பகத்சிங் சொல்கிறான். எல்லோரையும் போல எனக்கும் வாழ வேண்டும் என்கிற எண்ணம் தான். ஆனால் வெளியில் வந்து நான் வீரியமாக போராடுவதை விட துணிச்சலோடு இந்த மரண கயிற்றை முத்தமிட்டால் என்னை போல எண்ணற்ற வீரர்கள் இந்த நாட்டின் விடுதலைக்கு போராட வர வேண்டும் என்று என்னை பெற்ற தாய் தந்தையர் போல எண்ணற்ற தாய்மார்கள் நினைப்பார்கள். அதற்காக நான் வீரத்தோடு துணிந்து போய் இந்த மரண கயிற்றை முத்தமிடுகிறேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதி அனுப்புகிறான். அது மன்னிப்பு கடிதம் தான் என்று அவர்கள் சிரிக்கிறார். அந்த ஆளுநர் எடுத்து பிரித்து பார்க்கிறார். அவன் எழுதியிருந்தது, நீங்கள் நான் உங்கள் நாட்டை எதிர்த்து அரசியல் போர் புரிந்திருக்கிறேன், எனக்கு என்னை தூக்கு கயிற்றில் தொங்கவிடக்கூடாது, எனக்கு நீங்கள் தருகிற மரண தண்டனை மரணம் என்பது பீரங்கி வைத்து என் நெஞ்சை பிளக்க வேண்டும், இல்லை என்றால் துப்பாக்கி குண்டுகள் தோட்டாவை வைத்து என் நெஞ்சை பிளக்க வேண்டும் என்கிறார். ஆடி போய் விடுகிறார் அந்த ஆளுநர், பிரிட்டிஷ் கவர்னர். என்னடா ஒரு பையன் உயிருக்கு பயந்து மன்னிப்பு கேட்பான்னு பார்த்தா துப்பாக்கியால் சுட சொல்றான், இல்லை பீரங்கி வச்சு பிளக்க சொல்றான் நெஞ்சைன்ட்டு. அப்படி தர முடியாது, அவ்வளவு பெருமை மிக்க சாவை பகத்சிங்க்கு தர முடியாது என்று மரண தண்டனை அதான் தூக்கில் தான் தொங்க விட முடியும் என்கிறார்கள். அப்படி தொங்க விடும்போது அவன் கருப்பு அங்கியை எடுங்கள் என்று சொல்றான். என் என் முகத்தை மறைக்கிற அந்த பிளாக் மாஸ்கை தூக்கு அப்படிங்கிறான். அப்ப கேட்கிறான், ஏன் நீ முதல்ல என்னைய வந்து பீரங்கியை வச்சு தகர்க்க சொன்ன, நெஞ்சில சுட்டு தகர்த்து விடுன்னு? இல்ல, என் உடலிலிருந்து உயிர் பிரிஞ்சு போற கடைசி நொடி வரை என் தாய் நிலத்தை என் கால்கள் தொட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் என் நெஞ்சை பீரங்கி வச்சு பிளங்கள் என்று சொன்னேன்கிறான். திருப்பி சரி, எதுக்கு தூக்கல போடும்போது இந்த கருப்பு அங்கியை கலட்ட சொன்னா என்றால், என் உடலிலிருந்து கடைசி உயிர் துளி பிதுங்கி வெளியேறுகிற வரை என் கண்ணின் விழிகள் என் தாய் மண்ணை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் தூக்கு கயிற்றிலே மாட்டும் போது இந்த கருப்பு அங்கியை எடுங்கள் என்று சொன்னேன் என்கிறான். அப்படிப்பட்ட வீரன் பிறந்த நாட்டில்தான் இரண்டு முறை மன்னிப்பு கடிதம் எடுத்து கொடுத்த சவர்க்கரை எனக்கு நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசமாக இருப்பேன், அரச விசுவாசமாக இருப்பேன் என்று பேசி பென்ஷன் பிரிட்டிஷ் அரசுகிட்ட வாங்கி சாப்பிட்ட வரைத்தான் இந்த பாரதிய ஜனதா வீர சவர்க்கர் என்று பெயரை வைத்து அழைத்துக் கொண்டு வருகிறது. அவருக்கே வீரர் என்றால் பகத்சிங்குக்கு பேர் என்ன? இந்திய நாட்டின் விடுதலைக்காக இராணுவம் கட்டி போராடிய மாவீரன் சுபாஷ் சந்திர போஸுக்கு பேர் என்ன? இந்த தமிழர் தாய் நிலத்திலே தூக்கு கயிற்றை முத்தமிட்ட வீரபாண்டிய பெருமன்னருக்கு பெயர் என்ன? எங்கள் பாட்டன்கள் பூலித்தேவனுக்கு பேர் என்ன? தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மானமறவர்கள் மருதிருவருக்கு பேர் என்ன? அவர்களுக்கு மூத்தவன் எங்கள் பாட்டன் வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலைக்கு பெயர் என்ன? என் அன்பு தம்பி தங்கைகளே, வீரம் செறிந்த மரபிலே வந்த நீங்கள் இந்த வீணர்களை வீழ்த்துவதற்கு வரலாறு ஒரு அரிய வாய்ப்பை தந்திருக்கிறது. அதுதான் இந்த தேர்தல். தேர்தல் என்பதை நீங்கள் வரிசை நின்று வாக்கு செலுத்துகிற ஒரு முறை என்று நினைக்காதீர்கள். வாழ்க ஒழிக கோஷம்தான் அரசியல் என்று கருதி விடாதீர்கள். அரசியல் என்பது ஒரு மாற்றம். உலகெங்கிலும் அரசியல் செய்த புரட்சியாளர்கள் எல்லாம் அடிமை நிலையிலிருந்து உரிமை பெறுவதற்கு அரசியல் செய்திருக்கிறார்கள். ஆனால் நாம் உரிமை பெற்ற இனத்தின் மக்கள் உரிமை இழந்த அடிமையாக வாழ்வதற்கே பன்னெடுங்காலமாக அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு குடிக்க நீர் இல்லை, படிக்க கல்வி இல்லை, பார்க்க வேலை இல்லை, சுவாசிக்க காற்று இல்லை, உண்ண நஞ்சில்லாத உணவில்லை. இந்த ஏழ்மை வறுமை நிலையில் நம்மை ஆழ்த்தியது யார்? அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தி நிற்கிற ஒரு அல்லாட்ட நிலையில் நம்மளை இத்தனை ஆண்டுகளாக நிறுத்தியது யார் என்கிற கேள்வி உங்கள் எல்லோருக்கும் எழ வேண்டும்.
இவர்களை வீழ்த்துவதை தவிர வேற வழி இல்லை என்ற விழிப்புணர்வும் எழுச்சியுற்ற கோபமும் உங்களுக்கு வர வேண்டும். எனவே என் அன்பு தம்பி தங்கைகளே, அருமை உடன் பிறந்தார்களே, இந்த தேர்தலை விட்டு விடாதீர்கள். இவ்வளவு காலம் நமக்கு அநீதி இழைத்தவர்களுக்கு ஒரு நல்ல பாடம் புகற்றுகிற வரலாற்று வாய்ப்பு நமக்கு வாய்த்திருக்கிறது. அது உங்கள் கைகளில் தான் இருக்கிறது. நீங்கள் புரட்சி என்றால் வரலாற்றின் பக்கங்களை நிறைத்திருக்கிற வார்த்தை என்று கருதி விடாதீர்கள். நம் ஒவ்வொருவரும் அன்றாடம் நிகழ்த்தக்கூடிய நிஜம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புரட்சி என்பது ஒரு தலைகீழ் மாற்றம், மாற்றம் என்பது ஒரு மானுட தத்துவம். புரட்சியாளர் லெனின் அவர்களிடத்திலே நீங்கள் புரட்சி புரட்சி என்கிறீர்களே, அது எப்போது வரும் லெனின் என்று கேட்ட கேள்விக்கு அவர் சொன்ன பதில், இதுவரை வாழ்ந்தது போல இனி எப்போதும் வாழ முடியாது என்கிற நிலை உருவாகுமானால் அப்போது மக்கள் தானாக புரட்சி செய்வார்கள் என்று. இதுவரை வாழ்ந்தது போல நீங்கள் இப்போது வாழ முடியவில்லை. பெருமை.